நண்பர்களே, இப்போ என்னன்னாச்சுன்னா February 14 வரப்போகுது. அதனால வந்து இங்க வந்து எல்லா
போய் அல்வா கொடு, அல்வா கொடு.
அல்வா கொடுக்குறது, அல்வா அவங்க தான் கொடுப்பாங்க, நாம கொடுக்க போறது இல்லை.
நிறைய பேர் கொடுத்தாங்க.
அதனால வந்து நம்ம பசங்கள வந்து நிறைய எல்லா வெரைட்டிலையும் பசங்க இருக்காங்க. சிங்கிள்ஸ்ல இருக்காங்க, கமிட்டியில இருக்கிறாங்க, பிரேக்கப்ல இருக்கிறாங்க, டீ டோட்டலா இருக்கிறான். இப்பதான் நம்ம படிப்பறிவு. இப்ப என்ன பண்ண போறோம்னா, நாங்க வந்து 3 டீமா பிரிக்க போறோம். சிங்கிள்ஸ் ஒண்ணு, கமிட்டட் ஒண்ணு, பிரேக்கப் பாய்ஸ் ஒண்ணு. 3 பேர் தனியா பிரிச்சு பாட்டு பாட போறோம். யார் நல்லா பாடுறாங்கன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அது வந்து ஒரு நடுவர் இவர் தான். இவர் வந்து எதுல சேர்த்த முடியாது. அதனால வந்து இவர் நடுவர். என்னடா பாக்குறீங்க சொல்லுங்கடா.
Welcome to Kolar Nanbargal.
காதல் ஜோடிகள். அதனால அவங்களே ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறாங்க. பாடுறீங்களா?
நாங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
ஏன்னா நீங்க சிங்கிள்ஸா?
ஆமா.
நீங்களும் இந்த மாதிரி சிங்கிளா செத்துருவீங்கன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டும் இந்த மாதிரி சிங்கிளாவே சாவான்னு நினைச்சீங்கன்னா அவனை இந்த வீடியோ கண்டிப்பா அட்டாக் பண்ணுங்க.
ஆத்திரவர்கள் சேர்த்தவர்கள்.
ஆமா.
இல்ல அவங்களுக்கு ரொம்ப டைம் கிடையாதுல்ல, போயிட்டு வந்தா இடம்லாம் இருக்குது.
இடம் இருக்குது. இந்த பக்கம் வர யாராவது இந்த பக்கம் வரீங்களா?
நாங்களாம் வரல, நாங்க அங்க போயிட்டு தான் இங்க வருவோம்,
எங்களுக்கு நாங்க போனாலும் இங்க வாங்க.
சரி, ஓகே.
திரும்பி இங்க வந்துடுவோம்.
3 மாசம் தான், ஜாஸ்தி கிடையாது.
பாட்டு பாடலாமா?
வாங்க,
லவ் சாங். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அழுதுட கூடாது. தேங்குது கண்ணுல பாரு, தண்ணி தேங்குது.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்க
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வந்து நல்ல லவ் சாங்.
அவங்களே சேர்ந்து இருக்காங்க.
அதையும் பார்த்து பாடுறாங்க.
நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே, ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, கேட்டால் சொல்வேனே.
அடி நீ
தீதனா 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 தீதனா.
சூப்பர்.
எப்படி நதி போய்
நதி பத்தி எதுக்கு பாடியிருக்காங்கன்னா ஓடிரும் ஓடிரும்.
இரு, நதி மாதிரி ஓடிடுவாங்க.
நதியெல்லாம் ஓடாது, நாங்களே போய் குதிச்சாதான் நீச்சல் அடிக்க முடியும்.
நதி வந்து ஒரு இடத்துல நிக்காது, போயிட்டே தான் இருக்கு.
அதே மாதிரி தான் பைத்தியமா நதிக்குள்ள ஏன் பொண்ணுங்க பேர் வச்சிருக்கிற?
ஓடி தெரியல.
ஆமா, எங்க தான் ஓடு, கூட்டிட்டு ஓடு.
நதியில விழுந்து கூட ஓடினா செத்து போயிருவேன்.
எதுக்கு போட்டு வந்து காப்பாத்திங்க.
காட்டா
ஒன்றா இரண்டா காரணங்கள் நூறு வந்தது தெரியுமா?
ஒன்றா இரண்டா, ஒரு கொண்டை, இரண்டு கொண்டை, மூன்று கொண்டை, அந்த மாதிரி.
நாங்க பாடியாச்சு, நான் சுத்தி விடுறேன் வந்து.
இல்ல சுத்தமான நான் நீங்க லவ் பாட்டு பாடிட்டீங்க, நீங்க யாரை கை காமிக்கிறோ அதை பாடுறாங்க.
நாங்க பிரேக்கப் நீங்க பாடுங்க.
ஆப்போசிட் பாட்டுமா?
நீங்களே எப்படி தெரியுமா? ஓ ஐ ஓ ஓ யோ.
ஓயோ ஐயோ,
ஐயோவா?
O I O O
இந்த மாதிரி யாராச்சும் கேட்டிருக்கீங்களா? ஓ ஐயோ
நீங்க பாடுங்க.
பாடுறதா? பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. அத்தான்னு சொல்லி இருப்பா ஆசைய காட்டி, அண்ணான்னு சொல்லி நடப்பா ஆளையும் மாத்தி. ஆம்பளையெல்லாம் அகிம்சாவாதி, பொம்பளையெல்லாம் தீவிரவாதி.
இன்ஸ்டாகிராம் எடுத்து பார்த்தா தெரியும்.
பத்தி யார் பேசுறாங்க பாரு.
இன்ஸ்டாகிராம் பத்தி நீ பேசுற.
காட்ட பண்ணி அத்தான்னு சொல்லி இருப்பான் ஆசையை காட்டி.
ஆமா,
இந்த பக்கம் உட்காந்து அத்தா அத்தான்னு சொல்லி போட்டு அந்த பக்கம் போய் இப்ப ஆசை காட்டி.
அதுதான்ப்பா.
நல்லா இருக்கே.
அண்ணான்னு சொல்லி நடப்பா ஆளைய மாத்தி.
ஆமா, சும்மா பாதி போய் பார்த்துட்டே இருப்பாங்க. புரோட்டா சூரி மாதிரி.
காமெடி புரிஞ்சுது.
ஒரு மணி நேரம் ஸ்கேப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒண்ணும் முடிய மாட்டேங்குது.
கரெக்ட் பண்ற மாதிரி ஒரு பாட்டு பாடு.
லிரிக்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்க எடுத்து வச்சுக்கிறோம். பார்த்து பாடுறோம்.
ரிலீக்ஸ் ஆகும்.
ரிலீஸ் பாடுப்பா.
இவங்கள நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்.
அவங்கள கரெக்ட் பண்ணி
பொண்ணை கரெக்ட் பண்ண கூட பரவாயில்ல.
அவனோட ஆளை அவன் கரெக்ட் பண்றானாமா.
செருப்பு பிஞ்சு போகும்.
ரெடியா? கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி, காதுக்கு ஒரு காணுக்குயில், நெஞ்சுக்கு ஒரு வஞ்சி கொடி நீதானம்மா. தட்டித்தோடும் தங்கச்சிமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம். யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு, நீ வாணி கண்ணே நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்ததாக வேண்டும். அடுத்த லைன் பாரு, இப்ப பாரு.
பாடு.
சாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்ன தேடுது, சாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
கடைசி வரைக்கும் கண்ண விட முடியாது. யாருமா
பார்த்து மெசேஜ் பண்ணுங்க ரெண்டு பேத்துக்கு. உன் பேர் நிர்மலே, என் பேர் ஸ்ரீவேல்.
முழுகாம ஆக்கிருவ. அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
சரி, அடுத்தது வந்து அவரு. அடுத்து நீங்க பாடுங்க.
காதலர்கள் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் உங்களுக்கு.
ஓகே, எங்களுக்கு
இதுக்கு மட்டும் பாடுறீங்க.
ஏன்னா ஏன் அவங்க நாம கரெக்ட் பண்ணணும்ல.
எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி மேலே குறியா இருக்கேன். அவசியம்?
இவங்கெல்லாம் எங்களுக்கு சொல்லி தராங்க இந்த மாதிரி எல்லாம் பாடுன்னு சொல்லி.
பாடுன்னு சொல்லி இவங்க சொல்லி தர்றதா இல்ல, இவங்க சொல்லி தர்றாங்களாமா.
அதனால நாங்களும் பார்த்தோம், நாலு பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணி பாட்டை பாடி தமிழ் சிங்கர் போய்
சரி, ஓகே ஓகே ஓகே.
இவன் ஆக மொத்தம் வீடியோ பண்ணல, பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு வந்திருக்கிறான்.
ஜெயிக்காம. ஆமா, உங்களை மாதிரியா நாங்களும் உண்மையா இருப்போம்.
பிஹெச்டி முடிச்சிருக்காவே.
உண்மை உழைப்பு உயர்வு.
உண்மை ஒளிவு உயிர்.
உயர்வுங்கிறடா. கேவலமா இருக்குது, லிரிக் தெரியாம லவ் பண்றீங்க.
சரி, அன்பே இருவரும் பொடிநடையாக
பாட்டு போடு.
அமெரிக்காவில் வலம் வருவோம், கடல் மேல் சிவப்பு சம்பளமாக.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
தொடர்பாக கையை வச்சுட்டு அன்பே இருவரும் பொடிநடையாக ஐயோ
கடல் மேல் சிறப்பு சம்பளம்.
சம்பளம் பிரித்து.
அப்படிங்கப்பா.
சரி, பாடு பாடு பாடு.
அன்பே இருவரும் பொடிநடையாக
அமெரிக்காவில் வலம் வருவோம், கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடிபுகுவோம். நம் காதலை கவி பாடவே
ஷெல்லியின் பைரனின் கல்லறை தூக்கத்தை கலைத்திடுவோம்.
என்னை தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய்.
ரெண்டுமே
அவ்வளவுதான் பாடியாச்சு.
சின்ன பாட்டு ஃபுல்லா பாடுறா.
அவ்வளவுதான், ஏன்னா லவ் பண்றீங்க.
அவன் அதே தான்.
அதே உங்களால தாங்க முடியல.
என்னை தாண்டி நீ வெளியில் குதிக்கிறாய், உன்னோடு நான் என்னானதோ குமாளமோ கொண்டாடும்.
Oh God beautiful, oh God beautiful. அப்படியே போலோ போயிட்டு
என்னப்பா இங்கிலீஷ்ல பேசுற?
நீ அடுத்து வந்து சிங்கிள்ஸ் பண்ணணும்டா. சீக்கிரம் பாடுங்க.
சிங்கிள் பசங்க.
காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான். காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான். உன் எண்ணம் என்னும் ஏட்டில் என் கண்ணை பார்த்த போது நான் என்னை நம்பவில்லை, எந்த கண்ணை நம்பவில்லை. உண்மை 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 உண்மை. டோலி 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 டோலி.
அந்த டோலி வந்து பின்னாடி திரும்பி நின்னு பொச்ச காமிச்சு போக போது அப்ப தெரியும்.
நீ பாக்க போச்சே.
ஒரு பையன் வச்சிருக்குது, அதை போய் எடுத்து ரிசல்ட் பாடுறான்னா இது வந்து
பார்க்க மாட்டீங்களா? காதல்ல வந்து தேர்வு எழுதுறாங்க.
ரிசல்ட் வெயிட் பண்றான்.
நீ வேகமா பேசுற.
நீ
இப்பெல்லாம் பிரேக்கப் ஆகி உட்கார்ந்துருக்காரு. இவரும் ஒரு காலத்துல டூயட் பாடினாரு. டேய், அதெல்லாம்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து இப்ப கேக்குறது வந்து அவன் பாடின பாட்டு, சூர்யா பாடின லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பாடின டூயட்.
இல்ல இல்ல, அது யாரோ தெரியல.
ஸ்டார்ட் பண்றா, போடுறா, போட்டு விடுறான்.
அவன் பாடு, எனக்காக பாட மாட்டியா?
எனக்கு பாட்டே பாட தெரியாதே.
ஐயோ, ஹார்ட் பிரேக். சரி, நான் ஸ்டார்ட் பண்ணட்டா?
சரி, ஸ்டார்ட் பண்ண.
இதயமே
இவளிடம் ஓ காதல் நினைவுகள் தாங்காதே. அவ்வளவுதான் தெரியும்.
இதுக்கு மேல எனக்கு தெரியாது.
இது என்னோட ஆள் இல்லையப்பா.
இது வந்து சும்மா கூகுள்.
இன்னொரு பாட்டு முக்கியமான பாட்டு, அது காமிச்சே ஆகணும் நாங்க.
முக்கியமான
ஏன்டா காதல் பண்ணும்போது அப்புறம் பண்ண அதெல்லாம் டெலிட் பண்ணாதான்.
காதல் இல்லையா, இது வேற.
மோதலா?
மோசம்.
கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரிச்சு ஐரோப்பாவில் குடி புகுவோம் நம் காதலை கவி பாடவே செல்லியின் வைரனின் கல்லறை தூக்கத்தை கலைத்திடுவோம். அதுக்கப்புறம்
உன்னை தாண்டி வெளியில் பிரித்து அந்த மாதிரிதான். சிந்தும் மலை துளி மண்ணில் வீழ்வது உன் கன்னத்தில் முத்தானோ.
ஏண்டா மறந்தே போனதுக்கு அப்புறம் என்னடா முக்கா இருக்கு.
துடிப்பது இரண்டோர் நிமிடம். அது அவ்வளவுதான் தெரியும்.
இருக்கும். அப்புறம்
அன்பு என்னை நீ நீங்கினால் ஒரு கணம் என் உயிர் தாங்காது.
அதான் சொல்றேன், கேட்டுங்க. அதெல்லாம் பாடியாச்சு நாங்க.
சரி, இப்ப யார் பாடணும்?
சொல்றவங்க
நாங்க பாடணுமா? கடைசி பாட்டு பாடுறோம்.
கடைசியா பாட முடிஞ்சிடும்.
சரி, உனக்கு தூக்கம் வருது. அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு, போன் பேச போகணும். போட்டின்னு ஒரு நாள் பேட்டிங் ரெடி ஆயிட்டேன்.
இறங்கி பாக்குறேன். என்ன பாட்டு?
கடைசியா பிரேக்கப் சாங்ல முடிக்கிறோம் இந்த வீடியோ, ஓகேவா?
கடைசியா முடிக்கிறது எப்பவுமே அதுதான்.
பிரேக்கப் தான் முடிச்சாகணும்.
ஆமா, வேற வழி இல்ல.
அனுபவம்.
எல்லாத்துக்கும் ரெண்டு இருக்குங்கிறீங்க.
எல்லாருக்கும் ரெண்டு இருக்கும். 1 2 3.
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா,
ஐயோ, இவங்க அளவு
நீ என்ன விட்டு போனதென்னம்மா, நெஞ்சுக்குள்ளே காயமாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா, அடியானோட காதல் கைரேக போல,
நீ முட்டதான் போனாரு. ஆயப்பட்டாங்க. ஆயப்பட்டை கூட்டிட்டு போறோம்.
அழிஞ்சு போச்சு போறா.
என்னோட காதல் கை குட்ட போல, கனவுக்குள்ளே அவளை வச்சேனே,
வச்சுக்கிட்டா.
என் கண்ண
என் கண்ணை ரெண்டு திருடி போனாலே, புல்லாங்குழலை கையில் தந்தாலே.
இப்போ ஃபைனல் நாங்கள் வந்து உட்கார்ந்த கண்டென்ட் வந்து வேற. நாங்கள் வந்து பிப்ரவரி 14 வச்சு கண்டென்ட் எடுக்கலாம்னு பார்த்தோம். கடைசியில் வந்து நம்ம சூர்யா கண்டென்ட் ஆயிட்டான். இவன் வந்து டெலிட் பண்ணாம வச்சிருக்கிறேன்.
நான் பண்ணல, அது போன் வேற பேசுன, வேற போன்ல ரெக்கார்ட் பண்ணு.
ஆமா, இவன் லவ் பண்ணது வந்து லவ் பண்ணது இவன், ஆனா பேசுனது அவனோட போன்ல.
இந்த கட்ட மிஸ்ஸதா இவன் தான்.
எந்த மாதிரி காதல்னு பார்த்து.
இல்ல இல்ல, அந்த பொண்ணு இதுல ட்விஸ்ட் என்னடா, அந்த பொண்ணு இவனை தான் லவ் பண்ணுச்சு.
சார்ஜ் இல்லையா, சார்ஜ் இல்ல.
என்ன லவ் இப்படி எல்லாம் போனா ஜெயில போயிடலாம்.
பேசுனது இவன்.
ஓ, கதை இப்படி போயிருக்குதா?
அந்த பொண்ணு லவ் பண்ணது இவனே.
அப்ப நீ பிரேக்கப் கிடையாது.
அட வெங்காயம், நான் அதை தான் சொன்னேன்.
பிரேக்கப்னா ரெண்டு பேர், இது மூணாவது.
அட பொண்ணு அவனை லவ் பண்ணுச்சப்பா, அவன் பேச தெரியல, அவன் வாய்ஸ்ல நான் இமேஜ் அவனது, வாய்ஸ் என்னது
இல்ல, அதை வந்து ஒரு பிரேக்கப் நீ அந்த மாதிரி தான், அதே மாதிரி தான்.
மாப்பிள்ளை இவருதான் போட்டுருக்க சட்டை எனக்கு.
நான் பொண்ணு லவ் பண்ண பொண்ணே வேற. அந்த வாய்ஸ் இவ்வளவு கேவலமாவா இருக்கும். சரி,
இல்ல உன்னோட வாய்ஸ் கொஞ்சம், இல்ல உன்னோட வாய்ஸ் கொஞ்சம் கேவலமா இருக்கு.
இது கூட கேவலமா இருக்கு.
என்னோட வாய்ஸ் ஓகே, அந்த பொண்ணு வாய்ஸ், அந்த பொண்ணு வாய்ஸ் குயில் மாதிரி இருக்கும்.
ரொம்பவே கேவலமா இருக்கு.
கோயில் பாட்டு
கூட சொல்லு, கூட சொல்லு.
கூவுதா?
கூ கூ காலையில கூ, நாளைக்கே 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 கூ.
எப்படி? நாளைக்கு கூட கேவலு.
தேவையில்லாம பேசுறாங்க. அடி அடிதான்.
அப்ப நீ அப்படிதானே பேசிட்டு இருக்க.
குயில் நாளைக்கு கூவாதா?
மாட்டிக்கிட்டேன், பச்சையா மாட்டிக்கிட்டேன்.
கோழியா பாத்துக்கலாம், அப்போ சேவலமா பாக்குற நீ.
இந்த வீடியோ வந்து நாங்க வந்து முன்னாடியே போட்டிருப்போம். நம்ம வெங்கடேஷ் நண்பன் வந்து நாய் கடிச்சிருச்சு.
நாய் கடிச்சிருச்சு.
நாய்கிட்ட போய் என்ன ஸ்டேட்டஸ் தெரியல, புடிச்சு கடிச்சிருச்சு. வீடியோ எடுக்க வாடா வாடான்னு கூப்பிட்டா வீட்டுல படுத்துட்டு இருக்கான்.
சேட்டதான்.
நேற்று போய் பார்த்துட்டு வந்தோம். நாய் என்ன சேட்டை பண்ணான்னு தெரியல. அது பாட்டுக்கு யாரையுமே கடிக்காத அந்த நாய். ஜட்ஜுன்னு சொல்லி ஒருத்தர் உட்கார வச்சிருந்தோம். எங்க அவன்?
நடுவர் நடுவர்.
அதான் காட்டுறா.
அவனை கைவிட அவனை.
அமுகு டுமுகு அமால் டுமால்.